எப்பொருள் ஆஹ், யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அ- அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆ, எ- எடை எவ்வளோ இருக்கு பார்த்தீங்க? உங்களோட எடை எப்படி ஓரளவுக்கு அஹ், சுருங்கி வ- சுருங்கி வருது? எடை, உடல் எடை எப்படி இருக்கு? ம்.
இப்பதான் அந்த- அந்த ஒரு நிமிஷம் பாக்குறேன்.
ம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பதை நாம் சுருக்கமாக அஹ், புரிந்து கொள்ளலாம். ஆஹ், நிறைய ஆ அறுபத்தி மூணு புள்ளி ரெண்டு.
அறுபத்தி மூணு புள்ளி ரெண்டு.
நிறைய மாணவர் நிறைய க- கருத்துக்கள் பரவிட்டு இருக்கு. முதல்ல தைரியமா செய்யணும். இது வந்து உலகத்திலே தலை சிறந்த ஒரு மருத்துவம். தைரியமா எல்லாரும் செய்யணும். கருத்துக்களை புரிந்து கொண்டு தான் செய்யணும். இது எப்படி செய்யறது, எப்படி விடுறது அப்படிலாம் புரிஞ்சுட்டு அஹ் இது வந்து வெறுமனே அஹ், உணவு கட்டுப்பாடு அல்ல. இது பிரிவு நோயான பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துவது. அதுதான் பே- நிறைய பேர் உணவு கட்டுப்பாடுன்னு நினைச்சிட்டு அஹ், உணவு கட்டுப்பாடு ஒரு கட்டத்துக்கு மேல இருக்காது, இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்படி கிடையாது. உடமை தூய்மை செய்கின்ற உணவு கட்டுப்பாடு. அப்ப எப்பயுமே தூய்மையா வச்சிருக்கணும்னா எப்பயுமே நீங்க அழுக்கு இல்லாம வச்சுக்கணும். இப்ப உணவு வந்து எல்லா உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கும். ர- எல்லா உணவுகளுமே ரத்தத்தை அழுக்காகும். எல்லா உணவுகளும் மலத்தை உண்டாக்கும். அதுதான் விஷயமே. மலத்தை உண்டாக்கும், கழிவுகளை உண்டாக்கும், நோயை உண்டாக்கும், எல்லாமே உண்டாக்கும். தூய தண்ணீரும் காற்று மட்டும்தான் எதையும் உண்டாக்காது. அஹ் neer maruthuvam என்பது தொடர்ந்து பயிற்சியினால் மட்டும்தான் வரும். தொடர்ந்து சிந்தித்து உடம்பை கோயிலாக மாற்ற வேண்டும். அஹ் உடம்பு தூய்மையாக இருக்க வேண்டும். உயிர் நம்மை விட்டு போகக்கூடாது. உள்ளே வந்து தங்கிய உயிரானது, இந்த தங்கிய உயிர் உள்ள வந்து தங்கிடுச்சு உயிர், அந்த உயிர் உடலை விட்டு போகாம பார்த்துக்கணும்னா அது தொடர்ந்த ப- புரிதல் வேண்டும். இது வந்து யாரோட இது சமச சமரசம் கிடையாது. ஏன்னா இந்த உயிர் நமக்கானது, உங்களுக்கானது. இதை வைத்துக்கொண்டு நீங்கள் உண்மைகளை கண்டுபிடிக்க வேண்டும், உண்மைகளை உணர முடியும். இந்த உயிரை தக்க வைத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத விஷயமே. அதனால இந்த உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை விட்டுட்டாவே முடிஞ்சு போச்சு. அதனால இந்த உணவு என்பது அஹ், கடுகளவும் ஆரோக்கியத்தை தராது. அது வெறுமனே வாய் ருசியை தருமே தவிர, வாய் ருசி என்பது மனிதனை சாகடிக்கிறதுக்காக உண்டாக்கப்பட்டது. அதிலிருந்து தப்பிச்சு வந்தவங்க தான் முடியும். ஆக ஆகாரத்தை நிராகரித்தால் மட்டுமல்ல, அந்த சுவையும் யார் விடுகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் உண்மை உணர முடியும் அப்படின்ற மெய் அஹ், மெய் அறிவியல் சொல்லுகிறது.
ம், பகவத்கீதையிலையும் சொல்லுது. மற்ற எல்லாமே பகவத்கீதையில பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல, அஹ், ஆகாரத்தை நிராகரித்தவன், ஆகாரத்தை நிராகரித்து புலன்களையும் யார் அடக்குகிறார்களோ, புலன்களையும் அடக்கி யார் என்ன நினைக்கிறார்களோ அவர்கள் மட்டும் வந்து அடைய முடியும். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தூய்மையான நிலையில் இருக்கும் பொழுது விருப்பப்படி நீங்கள் உயி- விருப்பப்படி உயிரை பிரித்துக் கொள்ளலாம். என இந்த மரணத்தில் அஹ், நோவோடு சாகிறது தான் இருக்குது. இப்போ இவ்வளவு ஒரு விஞ்ஞானம் இருக்குது, நாகரிகத்தில் முன்னேறி இருக்கிறீங்க. ஏன் இந்த உயிர் போகுது, ஏன் உயிர் போகுது, ஏன் உணவு பழக்கத்தை வச்சுக்கணும், ஏன் உணவு பழக்கத்தை விட முடியல, உணவு பழக்கம் ஏன் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான காரணம் சொல்லப்படலை. அப்ப விரும்பித்தான் சாப்பிட்றோம், விரும்பித்தான் சாப்பிட்றோம். இதெல்லாம் வந்து யாரும் ஆராய்ச்சி பண்றதில்லை. கேட்டா நாங்க நாகரிகத்துல முன்னேறிக்கிறோங்கிறீங்க. இப்படி பார்த்தீங்கன்னா பழங்காலத்துல இருந்து உயிர் இருக்குது, பழங்காலத்துல இருந்து வாய் இருக்குது, எல்லாமே அதை மாத்திட முடியுமா? அப்ப நம்ம தொடர்ந்து பயிற்சியில தான் சில விதிகளை மாற்ற முடியும். அப்ப அது அப்பதான் பரிணாமம் நிகழும். நம்ம பழைய அறிவியலை பேசி கொண்டிருக்க முடியாது. உடம்பை புரிந்து கொண்டு இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். இயற்கை சட்டம் தான் எல்லாத்தையும் வழி நடத்துது. அந்த இயற்கை சட்டத்தை புரிஞ்சிட்டோம்னா, அந்த நீராகலத்தை புரிஞ்சிட்டோம்னா, நாம் மனதின் வழியாக இயற்கையை கட்டுப்படுத்த முடியும். இயற்கை நம்மை கட்டுப்படுத்துகிறது. நான் மனதின் வழியமாக நம்மை நாமே கட்டுப்படுத்த முடியும். மனதை வைத்துக் கொண்டுதான் நாம் உடம்பு என்கிற இயற்கையை நாம் நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். அப்ப மனம் இயற்கை கட்டுப்பட்டதல்ல. ஆனால் மனம் ஆஹ், உடம்புடைய செயல்பாட்டை கட்டுப்படுத்தி ஆஹ், நம்மை நாம் நல்ல வழிக்கு திருப்ப முடியும். அதுக்கு நல்ல மனம் வேண்டும். ஆரம்பத்துல ரெண்டு மனம் இருக்கு. அந்த ஆஹ், உண அந்த பொருள் தேடுகின்ற வடிவம், பொருள் தேடியே வீணா சாகிறது. பொருள் தேடுக பொருள் தேடுகின்ற வடிவம் இன்ப துன்பத்துக்கு அடிப்படையானது. அந்த பொருள் தேடிய வடிவத்தில் இன்பம் வரும், துன்பம் வரும். அது பிறவி நிலை. சிதறுண்டு நிலை வர சிதறுண்டு போய் கிடக்கும். ஒரு ஒழுக்கம் இல்லாம சிதறுண்டு போய் கிடக்கும். இன்பம் வரும், துன்பம் வரும், அது ஏற்பட்டது. அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அது பிறவி நிலை. இது இதுதான் முதல் அடிப்படையான மனம். ரெண்டாவது மனம் என்பது மந்த நிலை. மந்த நிலைன்னா சொல்லவே தேவையில்லை. எல்லா தீய நடைமுறைகளுக்கும் அதுதான் காரணம். உலகத்தில் நடக்கிற அத்தனை தீய நடைமுறைகளும் காரணம். எவ்வளோ அறிவியல் முன்னேறிச்சுங்கிறாங்க, நிறைய கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு மனித குலம் முன்னேறவே இல்லை, மனித நேயம் வரவே இல்லை. கொலை, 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 கொலை தான், எல்லாம் கொலை தான். கொலை செய்யாத நாடு நாடே கிடையாது. எல்லா நாடுகளும் கொலை நடக்குது, தற்கொலை நடக்குது, கொலை நடக்குது. ஒண்ணுமே தாக்கு பிடிக்க முடியல. தவறான கல்வி முறையில கொலை கொலை நடக்குது, தவறான அரசியல் முறையில கொலை நடக்குது. வெள்ள மனித நேயம், மனித நேயம், மனித நேயம்.
தற்கொலை பண்றது என்னன்னு ஒண்ணு புரியல. நேற்று கூட ஒரு பொண்ணு உம், தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு கல்லூரி நேற்று தற்கொலை பண்ணியிருக்குது. மேல எட்டி குதிச்சிருக்கு. எதுமோ என்ன எது கல்லூரி நிர்வாகத்துக்கும் அஹ், என்ன அதாவது தற்கொலை பண்ணுவதற்கு போகுதுன்னா அப்ப இந்த அப்படின்னா இந்த மனம் எங்கே எத்தனை காலமா இருந்துட்டு வருது? இந்த மனத்தை பற்றி சிந்தனை எங்கிருந்து வருது? அப்படின்னா நிறைய படிச்சுக்கிறீங்க, ப- படிக்கிறீங்க. படிப்பு வேற, மனம் வேறையா இருக்குது. படிப்பு வேற, உயிர் வேறையா இருக்குது. அதுல ஒரு மான ரோசம் வேற இருக்குது. இதெல்லாம் பல கோடி ஆண்டே இருந்துட்டு வர பிரச்சனை. அதற்கும் நவீன கல்வி முறைக்கு என்ன தொடர்பு? அப்ப நவீன கல்வி முறை மனம் தொடர்பான அஹ், செய்திகளை பத்தி பேசுதா? இது ஒண்ணுமே இல்லை. அப்ப நவீன கல்வி முறைக்கும் இந்த உயிர் விடுதலுக்கு என்ன சம்பந்தம்? நவீன கல்வி முறை உயிரை தாக்க தக்க வைக்குதா? நவீன கல்வி முறை வந்து மாணவர் விஷயத்தை பத்தி பேசுதா? அப்ப இதெல்லாம் இல்லாம எப்படி திடீர்னு உயிரை விடுறீங்க? உயிருங்கிறது பல கோடி ஆண்டே இருக்கிற வர சொத்து. அது ஒரு மனிதனோட சொத்து, பல கோடி ஆண்டா இருந்து வருகின்ற சொத்து. அப்படின்னா நவீன விஞ்ஞானத்தை பேசிட்டு நவீன அறிவுல பேசிட்டு இதை பத்தி பேசாம இருந்தா எப்படி? நவீன அறிவியலுக்கும் அந்த புதிய ஆ இப்ப நவீன அறிவியல் சொல்றீங்க.
மனச பத்தி பேசணும்.
ஆனா இது வ- உயிர் உடல்ல பல கோடி ஆண்டா தொடர்ந்து தொடர்ந்து கா- இருந்துட்டு வருது. இது எப்படி விட முடியும் கேக்குறேன். இப்ப நவீன அறிவியல் வேற, நவீன அறிவியலுக்கும் இந்த ஒரு தொடர்புக்கு என்ன தொடர்பு இருக்கு? ஏன் இந்த ப பழங்காலத்துல இருக்கிற அந்த உயிரை விடுறீங்க நீங்க? ம், பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு வளர்த்தி வளர்த்தி இது ஒரு குழந்தை
உயிர் பத்தி அடிப்படையான அறிவு இல்லைன்னு நினைக்கிறேன்ல.
ஆ உயிரை பத்தி அடிப்படை ஆ உயிரை பத்தி பாடமே கிடையாது.
உயிர் பத்தி அடிப்படையான பாடம் இல்ல. பாடம் இல்ல. ஆ.
அப்புறம் எப்படி அவங்க வந்து வேற ஏதோ ஒரு போற ஏதோ நர்சிங் போறேங்கிறாங்க, ஏதோ கல்லூரிக்கு போறேன், என்ன பாடம் படிக்கிறாங்க, என்ன இளவும் தெரியுமா, என்ன என்ன சப்ஜெக்ட், என்ன தலைப்பு கேட்டாவே புதுசு புதுசா இருக்கு. அவங்க உயிரை விட்டுக்கிறாங்க. என்னடா கொடுமையா இருக்குது. ம். அப்ப இயற்பியல் படிக்கிறவங்க உயிரை விடுறதில்ல, வேதியியல் படிக்கிறவங்க உயிர் விடுறதில்ல, உயிரியல் படிக்கிறவங்க உயிரை விடுறதில்ல. இதை கண்ட கண்ட கலையை படிச்சுக்கிட்டு உயிர் விடுறாங்க. தொடர்ந்து கொள்ள முடியாது. அந்த இயற்பியல் சாதாரண ஆர்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை கிடையாது. அஹ் என் ஆர்ட்ஸில் கூட இயற்பியல் வேதியியல் நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த சொத்தை எப்படி விடுவது? அஹ் உயிருங்கிறது மிகப்பெரிய சொத்து. அது ஒரு இடம் போச்சுன்னா திருப்பி வரப்போறது இல்லை. அப்படின்னு திரும்பி வரக்கூடிய திரும்பி வரக்கூடிய சொத்தான்னு கேட்குற.
உயிர் உயிர் பராமரிப்பு கலைன்னு வரணும்.
அப்போ அந்த ஆ உயிர் ஆ,
உயிர் பராமரிப்பு கலைன்னு உருவாக்கணும். உயிர் பராமரிப்பு கலை அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் சேர்க்கணும்.
ஆமா. ம் ம் உயிர் அப்போ வந்து அப்படி பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய பரிணாம கல்வி சித்தருடைய யோக கலையில் தான் வந்தாகணும். அஹ் சித்தருடைய யோக கலை வந்து அடிப்படையில் வந்தாகணும். உயிர் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது எதற்கு உயிர் என்பது எதற்காக விட முடியாது. உயிர் என்பது பல கோடி ஆண்டா இருந்து வருகிறது. அது இயற்கை நோக்கம் அறிந்துதான் உயிரை விட வேண்டும். இயற்கை நோக்கம் என்ன? ஏன் உயிரை ஏன் இயற்கை உயிரை கொடுத்திருக்கிறது? ஏன் ஆஹ், ஆஹ், இயற்கை வந்து இப்படி உயிரை எடுக்கிறது? உம், ஏன் உயிர் எடுக்கிறது? ஏன் உயிரை கொடுக்கிறது? உயிர் எதற்காக விட வேண்டும்? உயிர் எதற்காக நம்மகிட்ட தக்க வச்சுக்கணும்? உயிருக்கும் மானத்துக்கும் என்ன தொடர்பு? உயிருக்கும் வெக்கத்துக்கு என்ன தொடர்பு? ஒரு வெக்கப்பட்ட ஏன் உயிர் விடுறீங்க? யாரோ திட்டிட்டு இருக்கிறதுக்கு உயிரை விடுறதா? ம்?
அப்ப எதனால அவங்க திட்டுறாங்க? அந்த அந்த திட்டுவதனால் உயிர் மேன்மை அடைகிறதா? இப்படி நிறைய இருக்கு. இதெல்லாம் தெரியாமையே தற்கொலை பண்ணி, தற்கொலைங்கிறது என்ன? அது உயிர் உயிர் சமாச்சாரம் அல்லவா? அது எப்படி அப்படி முடிவெடுக்க முடியும்? அந்த உயிருங்கிறது சாதாரண விஷயமா? அது பல கோடி ஆண்டா இயற்கை நமக்கு கொடுத்துருக்கிறது. அப்ப இயற்கையின் ரகசியமே தெரியாமே நீங்க பாடம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா, பள்ளிக்கூடம் படிக்கிறான், நூற்றுக்கு நூறு மார்க் வைக்கிறான், நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்குற அவனும் இறந்துடுறான். கேட்டா அஹ் குறிப்பிட்ட பாடத்துல தேர்வு அடைகிறீங்கிற. சரி, குறிப்பிட்ட பாடத்துல தேர்வு அடைங்கிறதுக்காக நீ என்ன அஹ், முட்டாளா நீ? அப்படின்னா இந்த மானங்கெட்ட இந்த கல்வி முறை எதற்கு? ம்? அப்போ ஒரு மனிதன் இயற்கை சட்டத்தை படிக்கிறதுக்கு தான் கல்வி. இயற்கை சட்டத்தை படிச்சுட்டு தான் அந்த இயற்பியல்ங்கிறான். இயற்கை சட்டத்தை படிச்சுட்டு உணர்ந்துட்டு அது வேதியியல்ங்கிறான். இயற்கை சட்டத்தை படிச்சுட்டு அதை எழுதுனா உயிரியல்ங்கிறான். அப்ப இயற்கை சட்டத்தை படிச்சுட்டு தானே நீங்க இது இவ்வளவுதானே இதுல இருக்குது விஷயம். இதுல என்ன இருக்குது? எதை காப்பாற்ற போகுது? நிச்சயமா இந்த படிப்பு வந்து மனிதனை காப்பாற்ற போறதில்ல. இது இது வந்து போட்டி போட்டி இல்லாத தொழில் வந்து நீர் மருத்துவம் தான். இப்ப யார் எந்த மருத்துவத்தை கத்துக்கிட்டாலும் எந்த நோயை குணமாக்க முடியாது. இதை கத்துக்கிட்டா மட்டும்தான் நீர் மருத்துவம். இது மருத்துவரும் ஆகலாம், தொழிலும் செய்யலாம். இதை தொழிலாக சொல்லிக் கொடுத்து பொருளீட்டலாம். அதை நோக்கி தான் போகுது. ஏன்னா நீங்க பொருள் ஈட்டுதல் என்பது ஒரு இயற்கையான, அது நல்ல வழியில பொருள் ஈட்டுறது தான் முறை. ஈதலறம் தீவினை விட்டு ஈட்டல் பொருள். அப்ப நல்ல வழியில பொருள் ஈட்டுறதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, ஆஹ் இந்த இயற்பியல் விஞ்ஞானிகள், பூகோள விஞ்ஞானிகள், ஜியோ ஜியோ சயின்டிஸ்ட், ஜியோ சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க? பூகோள அஹ், விஞ்ஞானிகள், பூகோ பூகோளத்தை பற்றி படிக்கின்ற ஜியோ சயின்டிஸ்ட்.
எத்தனாவது பக்கங்க சாமி? எத்தனாவது பக்கம்?
பதினெட்டாவது பக்கம்,
ப-
பதினாறு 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 பதினேழு பதினாறு
பதினாறு பக்கமா இல்லைன்னா பாடமா சாமி?
பதினா பதினாறாவது பக்கம். உலகம் சுருங்கி கொண்டு வருகிறது. ஆஹ் பதினாறாவது பக்கம், உலகம் சுருங்கி கொண்டு வருகிறது. அந்த ஜியோ சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகள், பூ- பூலோக விஞ்ஞானிகளின் கருத்துப்படி ஆஹ், உலக உலக கண்டங்களும் பெரிய தீவுகளும் தகடுகள் தகடுகள் போன்ற தகடுகள் போன்ற பூமியின் மேல்மட்ட ஓட்டின் மீது தனித்தனியே நகரக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளன. நமது கண்டங்களே வந்து தனித்தனியே நகருகின்ற விதத்தில் அமைந்துள்ளன. அதான் விஷயமே. இந்த தகடுகள் போன்ற மிதக்கும் படிவங்கள் மிதக்கும் படிவங்கள் லித்தோஸ்பியர் என்று அழைக்கப்படுகின்றன. அவை ஆஸ்தனோ ஆஸ்தனோஸ்பியர் என்ற உருகிய பாறை குழம்பின் மீது மிதக்கின்றன. அதன் காரணமாக ஆஸ்தனோஸ்பியரிலிருந்து உருகிய பாறை குழம் குழம்பு பூமியில் உள்ள ஒரு பிளவின் மூலம் வெளிவரும்போது அது பூமி தகட்டின் மீது அஹ், பூமி தகட்டின் மீதுள்ள அஹ், உலக கண்டங்களை ஒன்றிலிருந்து ஒன்ற ஒன்று விலகி செய்க விலகச் செய்கிறது. அஹ், நடக்கக்கூடாதது எதுவும் நடந்து நம் மனித குலமே அழிந்துவிடக் கூடாது என்று நான் நம்புகிறோம். இது என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா நாம வந்து எரிமலை குழம்பு மேல தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எரிமலை குழம்பு மேல நகர்ந்து கொண்டிருக்கிறோம். கடல்ல பனிக்கட்டி நகர்ற மாதிரி. கடல்ல ஒரு அதிர்வு ஏற்பட்டுச்சுன்னா பனிக்கட்டி, கடல்ல ஒரு அதிர்வு ஏற்பட்டுச்சுன்னா பனிக்கட்டி ஆடி டங்க டங்குன்னு மோதி ஒவ்வொரு தூள் தூளா போற மாதிரி தான். அப்படிதான் நிலநடுக்கம் பூகம்பம் ஏற்படுகிறது. ஆக கடல்ல தண்ணி இருக்குது, அது ரெடி, அது நமக்கு புரியுது. ஆனால் அதுக்கு கீழே கடலுக்கு பூரா நிலம்தான். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பூரா பாறை குழம்பு தான், எரிமலை பாறை குழம்பு. எரிமலை பாறை குழம்பு பல கோடி ஆண்டு சூரியனிலிருந்து வந்த பொழுது ஏற்பட்ட அந்த வெப்பம், அது கொடூர வெப்பம். ஆறாயிரம் டிகிரி, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி இருந்து ஆறாயிரம் டிகிரி இருக்கு. குறைஞ்சபட்சம் ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி. எல்லாம் காணா போயிடும். எரி அதாவது ஆஹ், கல் அஹ், உள்ள இருக்கிற பாறைகளே ஆவியாக போகக்கூடிய அளவுக்கு வெப்பம் இருக்குது. ஆனால் ஆச்சரியமா இருக்குது, ஆவியாகாம இருக்குது. காரணம் அழுத்தம்ங்கிறான். அதாவது ஒரு பூமி மொத்தமா காணா போகணும்னா நாலாயிரம் டிகிரி இருந்தா போதும். நாலாயிரம் டிகிரி, நாலாயிரம் Celsius, four thousand degree Celsius இருந்தால் போதுமானது. பூமியே கரைஞ்சு அணுவா போயிடும். இந்த நாலாயிரம் டிகிரி வெப்பங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. நாலாயிரம் டிகிரி வெப்பத்துல என்ன ஆயிருன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் கரைஞ்சி ஆவியா போயிடும். தீ பிடிச்சி எரிஞ்சு ஆவியா போய் காணா போயிடும், தூள் தூளா போயிடும். ஆனால் இங்கே அஹ், க- பூமியை சுற்றி இருக்கிற காற்றழுத்த மண்டலத்தினால அது ஒரு பக்கம் பிதுங்குது, ஏகமா பிதுங்கிறது இல்லை, ஒரு பக்கம் பிதுங்குது, ஒரு பக்கம் பலகீனம் அடையிறப்ப பிதுங்குது. அப்ப அந்த அந்த எரிமலை பாறை குழம்பு ஒரு பக்கம் எங்க இடைவெளி கிடைக்குது அங்கே பீதுங்குது, அங்கே பீறிட்டு வருது. ஒரு பக்கம் அங்க அழுத்தம் அதிகமாக இன்ன பக்கம் பீறிட்டு வருது. மாறி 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 பீறிட்டே வருது. இது எப்ப வேண்டாலும் என்ன வேண்டாலும் நடக்கலாம், எப்ப நடக்கலாம், எப்ப முழுமையா பிளக்கும். அல்லது இந்த கடல் பிளக்குதுன்னு சொல்றாங்க பாருங்க, கடல் ஏற்ற வற்றங்கிற மாதிரி கடல் பிளந்து தண்ணி பூரா ஒரு வ- ஒரு வாரத்திலே பத்து நாள்லயோ அந்த கடல் தண்ணி பூரா உள்ள போயிடுச்சுன்னா முடிஞ்சுது. உள்ள போகுமா போகாதா எதுக்குமே எந்த இந்த விஞ்ஞானம் ம்ஹும், ஒண்ணுமே. இதுக்கு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த விண்வெளியினுடைய அல்ல ஆ, விண்வெளியோட நீளம் அகலம் கிடையவே கிடையாது. என்ன நீளம் என்ன அகலம், அதுக்கு மையம் என்ன கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கும் பூமிக்கு இது வரைக்கும் மையம் கண்டுபிடிக்க முடியல. ஒரு சின்ன பொருளுக்கு மையம் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சின்ன பொருளை தூக்குனீங்கன்னா அப்படி தூக்குனா ஆஹ், நூல்ல கட்டிச்சோம்னா தராசு மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். பெரிய பொருளுக்கு மையமே கண்டுபிடிக்க முடியல. பூமிக்கு எந்த இடத்துல செ- ஒரு பூமி ஒரு கருதுகிறோம், இது வந்து பூமி மையப்பகுதி, இது தீர்க்க ரேகை, இது அட்சரேகை, இது மத்திய ரேகை, இப்படி ஒரு கற்பனையை சொல்லிக்கிறோம், ஓரளவுக்கு சரியா இருக்கு. ஆனால் உண்மையான மையம் என்பது விண்வெளி கிடையவே கிடையாது.
அப்ப இது வரைக்கும் சென்டரே நம்ம கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்க முடியாது. அது அப்படி பறந்து போயிட்டு இருக்குது. நேற்று கூட அந்த கட்டுரை போட்டிருக்கேன், நேற்று கூட பார்க்கலாம். ஏன்னா நம்ம எதுவுமே தெரியாம இருக்கிறோம். அப்ப நாம தான் உருவாக்கி கொள்ள வேண்டும் எல்லாமே. எல்லாமே நம்ம உருவாக்கி கொள்ளணும். அதனாலதான் விண்வெளியில் வீடு கட்டி வாழ்கின்ற காலம் நெருங்கிடுச்சு. விரைவில் ஆஹ், விரை விரைவில் பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு ஆஹ், ஏணி வைக்க போறாங்க. ஆஹ், விண்வெளி லேடர்னு சொல்லுவாங்க, space ladder, space elevator, space elevator தூக்கிட்டே போறது. லிஃப்ட்டில் எப்படி உயரமான கட்டடத்தில் நம்ம ஏறி இறங்குற மாதிரி கவுண்டர் வெயிட் வச்சுட்டு ஒரு பக்கம் கவுண்டர் வெயிட் இருக்கும், அதை வச்சு ஏற்றி இறக்குற மாதிரி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆஹ் அதுக்கான மாதிரி இதெல்லாம் வந்து வந்துச்சுன்னா எல்லாமே சாத்தியம்தான். அப்போ மனித குலம் வே- வேகமாக அப்ப தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு செலவே இருக்காது. அதை பார்த்தேன், முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த கயிறு போடணுங்கிறான். இப்போ இது வரைக்கும் அந்த தொழில்நுட்பம் கண்டு அந்த கற்பனையெல்லாம் வந்தாச்சு, அது வரைவிடமெல்லாம் போட்டானுங்க எப்படி செய்யறதுன்னு. அதுக்காக நான் தொடர்ந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ரெண்டு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அது முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு நானோ குழாய்களை வைத்துக்கொண்டு ஜியோ ஸ்டேஷன், அது என்னது என்னமோ அருமையாக சொல்கிறான். ஜியோ ஸ்டேஷன், ஜியோ ஸ்டேஷன், அதாவது விண்வெளியில் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரி கொண்டு வரப்படும். அங்கே ஒரு செயற்கைக்கோள் மாதிரி நிறுவி அந்த செயற்கைக்கோளையே வந்து அங்கேருந்து ஒரு கயிறு, பூமியிலேருந்து ஒரு இடம், அந்த ரெ- பூமியிலேருந்து இடம், அது அப்புறம் ரெண்டு ரெண்டு முனை, அவ்வளவுதான். விண்வெளியில் ஒரு முனை, பூமியில் ஒரு முனை, ரெண்டையும் இணைச்சிட வேண்டியது. இடையில அந்த கயிறு வழியாக போக வேண்டியதுதான். தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு செலவாகாது, ராக்கெட்டே தேவையில்லை. அஹ் மின் மோட்டாரை வைத்து கொண்டு மேலே போகலாம். அது எப்ப- எப்படி க- லேசர் வச்சு மேலே போகலாம். நிறைய கட்டுரைகள் வருது, ஆச்சரியமா இருக்குது. இதை செஞ்சுட்டாங்கன்னா இது மிகப்பெரிய வேலை. இது ஆஹ் பூமிக்கு ப- விண்வெளிக்கு போறது ஆபத்து இல்லாம போய் சேர்றது. இப்ப இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நமக்கு. இந்த தகடுகள் போ- ஆ, இது இது ஒரு பகுதியில போயிட்டு இருக்குது. அப்ப மனிதன் இந்த பூமியில விட்டு தப்பித்து போ. ஆனா ஒண்ணு, இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி உடம்பை நியூட்ரல் பண்ணாம, பசிதாகத்தை கட்டுப்படுத்தி உடல் எடையை கட்டுப்படுத்தாமல், இயற்கை சக்தியில வாழாமல், அந்த காமா கதிரில அணுசக்தியில வாழாமல், விண்வெளி சக்தியில வாழாமல், ஆஹ், காற்றும் ஆஹ், நீரும் அந்த அடிப்படையில் வாழாமல், உணவை மறுத்து இயற்கை சக்தியில வாழ வாழ தெரியாமல் நீங்க விண்வெளிக்கு போய் ஒரு பிரயோஜனம் இல்லை. சும்மா விண்வெளிக்கு போறான் போறானே தவிர அடிப்படை விஞ்ஞானமே தெரியல, ஆகாரத்தை விட தெரியல. ஆகார உணவுங்கிறது பழக்கம் தெரியுது. அப்ப இந்த உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது பிரச்சனை வருது. அப்ப உணவு பழக்கத்தை விடணும்னா பல்லு ஏன் விளக்குறேன்னு கேள்வியே வர மாட்டேங்குது. பல்லு ஏன் விளக்குறேன், தொண்டைக்கு கீழே விளக்குறேன், ஏன் பல்லு வந்து விளக்கலன்னு என்ன ஆகும்? இந்த பல்லு விளக்குற காரணம் என்ன? இப்ப பல்லு விளக்குற காரணம் எங்கிருந்து இந்த விஷம் வருது? இந்த விஷம் ஏன் ரத்தத்துல படியுது? அந்த கேள்வியே கேட்கறது இல்லை எவனுமே. இந்த பல்லு விளக்காம இருக்க முடியுமா? ஏன் தினம் பல்லு விளக்குற? அப்ப தினம் பழக்கம், இப்ப தினம் விஷம் எடுத்தா, அப்ப தினம் விஷம் எடுத்து எங்கிருந்து வருது? ரத்தத்திலிருந்து தானே வந்தாகணும். அப்ப ரத்தம் கெட்டு போச்சுன்னு ஏன் சொல்றது இல்ல? உணவை சாப்பிடுவதால் ரத்தம் கெட்டு போகிறதுங்கிறது எந்த முண்டங்களும் எந்த மருத்துவ முண்டங்களும் சொல்லலையே. அப்புறம் என்ன இவன் மருத்துவம் படிக்கிறான்?
தின்னா ரத்தம் எல்லாமே ரத்தத்துக்கு தானே போகுது. இரைப்பைக்கு போகுது, உறிஞ்சப்பட்டு ரத்தத்துக்கு போகுது. அப்புறம் என்ன? இரைப்பை அப்புறம் ரத்தம். இரைப்பைக்கு போகுது, ரத்தத்துக்கு போகுது, இரைப்பை போகுது, ரத்தத்துக்கு போகுது. அப்ப திங்கிறதெல்லாம் ரத்தத்துக்கு, ரத்தம் கெட்டு போகுது. ரத்தம் கெட்டு போகுதுன்னு ஏன் சொல்றதே இல்ல?
சொல்லணும். அத சொல்லணும் சார். ம்.
ஏன் சொல்றது இல்ல?
அடிப்படையா.
திங்கிறீங்க, ரத்தம் கெட்டு போகுது, திங்கிறீங்க, அது இது மருத்துவ சோதனை பண்றீங்கல்ல. அப்ப திங்க திங்க ரத்தம் கெட்டு போகுதுப்பா. அப்ப உணவுக்கு ஆரோக்கியம் ரத்தம் கெட்டு போனா நோய் வருது. தின்னா ரத்தம் கெட்டு போகுது. நேரடியா ஒரு கண்ணுக்கு எளிமையா தெரியுது இல்ல? தூய்மையான தண்ணீர் இருக்குது, அது உப்பை போட்டீங்கன்னா த- தண்ணி உப்பா மாறுது. அது ஏன் தெரிய மாட்டேங்குது? தூய்மையான தண்ணீர் இருக்குது, உப்பு போட்டா உப்பு உப்பு நீரா மாறுது. அது வாயில குடிக்க முடியாது, த- தகுதியற்றது, அது வந்து கெட்டு போச்சு, சாப்பிட்டா மரணம் தான். அது ஏன் சொல்றது இல்ல? ஆ, அப்புறம் எதுக்கு சொல்றது இல்ல? நீ செய்யாட்டியும் பரவாயில்ல, நீ திங்கிறத ரத்தம் அதுக்கு ஆ, அது இதுலயே காட்டுறான், மருத்துவ சோதனையே காட்டுறான். தின்னா ரத்தம் கெட்டு போகுதுன்னு தெரியுது, திங்காம இருந்தா ரத்தம் தூய்மையா இருக்குது. தின்னுட்டு வா, திங்காம வா, அப்பவே தெரிஞ்சு போகுது. அப்ப இவன் அதை சொல்ல அவ சொல்ல தெரியாதனால இந்த அளவுக்கு தின்னு, இந்த அளவுக்கு திங்காத. அப்ப தின்பது என்பது எதற்கு? இந்த கேள்வியே கேட்கலையே. அதனால எல்லாம் மாட்டிட்டு சாகுறாங்க எல்லாருமே. அப்புறம் ஏன் நாற்றம் வருகிறது, ஏன் போதைப் பொருள் வருது, ஏன் தூக்கம் வருது, இப்படிலாம் கேள்வி வருது இல்லையா? ம் ஏன் கேட்கல? சரி, மேலே குறிப்பிட்ட அறிவை அடிப்படையாக கொண்டு, அதான் என்ன வேணா நடக்கலாம். அதாவது எ- இந்த எரிமலை குழம்பு எ- எந்த இடத்துல வேண்டாலும் பிளந்துடலாம். பிளந்து போய் நடக்கக்கூடாது நடந்து விட்டால், இப்ப மியான்மரில் நடக்குதுங்கிறான், குஜராத்தில் நடக்குங்கிறான், அங்க நடக்குதுங்கிறான், எகிப்தில் நடக்குதுங்கிற எல்லா பக்கம் பூகம்பம், கேரளாவில் நடந்தது பூகம்பம், நிலச்சரிவு எல்லாம் அப்படித்தான். நிலச்சரிவு, பூகம்பம், இயற்கை சீற்றம் எங்க வேணா நடக்கலாம். தமிழ்நாட்டுக்கு நடக்கலாம், பூமியில நடக்கலாம், என்ன வேணா நடக்கலாம். இமயமலையில இமயமலை தொடர்ந்து நடுக்கத்தில் இருந்துட்டே இருக்குதுங்கிறான். ம்? அப்ப அப்ப டெல்லி வரைக்கும் உணருதுங்கிறான், இந்தியா வரைக்கும் வருதுங்கிறான், எல்லாம் நடக்கலாம். ஆக நடக்க கூட நடக்கக்கூடாம நடந்து இந்த மனித குலமே எதை ஆச்சுன்னு என்ன பண்றது? அதான் விஷயமே. இந்த மனித குலமே அழிந்துவிடக் கூடாது என்று நான் நம்புவோமாக. மேலே குறிப்பிட்டபடி அறிவே மேலே குறிப்பிட்ட அறிவை அடிப்படையாக கொண்டு நாம் மேற்கொண்டு சிந்திப்போம். சந்திர மண்டலமும் செவ்வாய் மண்டலமும் பூமியை விட அளவில் சிறியவை. அவற்றிலிருந்து இதுவரை நமக்கு கிடைத்த கிடைத்த தகவலின்படி பூகம்பங்கள் நடந்து முடிந்து விட்டன. அங்க என்னன்னா பூகம்பம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது பூகம்பம் நடந்து முடிச்சுட்டாவே அங்க வந்து ட்ரை ஆயிரும், அதாவது பாலைவனமா மாறிடும். இப்ப செவ்வாய் என்பது பாலைவனம், நிலாவும் பாலைவனம். இப்ப என்ன பண்றாங்க, இந்த துருவம்ங்கிறான். துருவம், வட துருவம், தென் எல்லாத்துக்கும் துருவம் வரும். உருண்டைன்னா துருவம் வரத்தான் செய்யும். இந்த துருவத்துல இப்ப பனி இருக்குதுங்கிறான். அப்ப பூமியிலும் துருவத்தில் பனி இருக்கிறது, நடுவுல கடல் இருக்கிறது. இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு, பூகம்பம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த தண்ணி வந்து காணா போயிடும்.
தண்ணி காணா போச்சுன்னா பூமி என்ன ஆகும்? பாலைவனமா மாறிடும். ஆனா வ- வட துருவம் துருவத்துல பனி கட்டியிருக்கான். இது நமக்கு சாட்சியா நிக்குது. செவ்வாய் வந்து சாட்சியா நிக்குது. செவ்வாயில வந்து துருவத்துல பனி இருக்குதுன்ட்டான். செவ்வாயிலும் துருவத்துல பனி இருக்கு. ரெண்டாவது நிலத்துக்கு அடியில எத்தனையோ கிலோமீட்டருக்கு அப்புறம் பனி இருக்குதுங்கிற. அப்ப தெரிஞ்சு போச்சு என்னமோ நடந்து அங்க இருக்கிற. அப்ப கடல் அஹ், கடல் ஓடுச்சுங்கிறான், நீர் ஓடுதுங்க ஆதாரம் இருக்குதுங்கிறான், அலை அலையா இருக்குதுங்கிறான். அஹ், தண்ணி போனதுக்கு அப்புறம் அந்த மணல் அலை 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 அலையா இருக்கும், திட்டு திட்டா இருக்கும், அலை அலையா இருக்கும், இதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கு. அப்ப ஏற்கனவே ஏதோ ஒரு நீர் இருந்திருக்கிறது. நீர் இல்லைன்னா அலை வராது. இப்ப காற்று இருந்திருக்குது, எல்லாமே இருந்திருக்குது. ஆனா காண போச்சு. தண்ணி காண போனங்காட்டி காற்றும் இல்லை, ஆக்சிஜனும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இப்ப தண்ணி இருந்தா காற்று நீரெல்லாம் வந்திருக்கு. அப்ப என்னமோ நடந்திருக்குது அங்க. இப்ப இது ஏன் பூமிக்கு நடக்காது? பூமியும் ஐ- நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டா இருக்குது. நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சுங்கிறான். சூரியன்ல இருந்து பிஞ்சு வந்ததுங்கிறான். நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுல கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி தொண்ணூறு நானூறு கோடி ஆண்டு எந்த த- எந்த வகையான அசைவும் இல்லாம இருந்தது. அதுக்கப்புறம் தான் உயிரே உற்பத்தி ஆயிருக்குது. உயிர் உற்பத்தி ஆகி ஐ ஐம்பது கோடி அறுபது கோடி ஆண்டாச்சு. ஐநூறு மில்லியன் ஆண்டுங்கிறாங்க. அது அது பத்து லட்சத்துல பி- பத்து லட்ச பத்து லட்சத்துல வகுத்தீங்கன்னா ஐம்பது மில்லி ஐம்பது மில்லி ஐம்பது ஐம்பது கோடி ஆண்டு வரும். அப்ப இந்த நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுல ஐம்பது கண்டு ஐம்பது கழிச்சிட்டோம்னா நானூறு கோடி ஆண்டு சும்மாவே இருந்திருக்கு. கொடுமை இது. இப்படியெல்லாம் கணக்கு போட்டு பார்க்க வேண்டியது. சரி, மேலே குறிப்பிட்ட அறிவை அடிப்படையாக கொண்டு நாம் மேற்கொண்டு சிந்திப்போம். பூமி இன்றைக்கு இல்லாவிட்டாலும் பூமி இன்றைக்கு இல்லாவிட்டாலும் இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு கழித்தாவது அந்த நிலை அடையும். இன்னைக்கு நடக்காம இருக்கலாம், இன்னைக்கு நடக்காம இருக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கு ஏற்பட்ட நிலைமை பூமிக்கு ஏற்படாது யாராவது சொல்ல முடியுமா?
ஒரு பெரிய பூகம்பம் சமுத்திரங்களை.
ஆ, ஒரு பெரிய பூகம்பம் ம், பெரிய பூகம்பம் சமுத்திரங்களை ஒரே நாளில் பூமி குடித்து விட முடியும். அபாயம் நாளையோ மறுநாளோ பல நூற்றாண்டுகள் கழித்தோ ஏற்படலாம் என்பதல்ல நி- என்பதல்ல. ஆனால் நிச்சயம் ஏற்படும். ஏனென்றால் மற்ற சிறிய கோள்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கு பதில் சொல்றதுக்கு யாருனாலும் முடியாது. இது பதில் சொல்றதுக்கு யாரால முடியாது.
ம்.
ஏப்பா பூமிக்கு ஏற்படான்னு சொல்ல முடியுமா? விண்வெளியிலிருந்து கல் வந்து மோதுதுங்கிறா, மோதாதுங்கிறா. ஆனா ஏ, மோதிருச்சுங்கிற. எப்போ மோ- அஞ்சு தடவை மோதி இருக்குங்கிற.
ம்.
பூ- பூமியில காந்த புலன் இருக்குதுங்கிற.
ம்.
சூரியன் தாக்கத்தினால் வந்து அஹ், வெப்பத்தை அப்படியெல்லாம் நம்ம தாக்காது. நம்ம பூமியினுடைய காந்த மையம் இருக்கு, காந்தம் வந்து விலக்கி விட்டுருங்கிற. Repulsion repulsion force, attractive force, repulsion ஃபோர்ஸுங்கிற விலக்கி விலக்கி விடுங்க. அதெல்லாம் சரி. ஆனால் இந்த பூமியில் இப்படிலாம் நடந்திருக்குதே. அஹ் செவ்வாயில வந்து எந்த தாக்கமும் இல்லாம அஹ், பாலைவனம் பாலைவனமா இருக்கு. செவ்வாய்ங்கிறது பாலைவனம் தான். அஹ் ஒண்ணுமே இல்லை, பார்க்குறோமில்ல.
ர- அஹ் அமெரிக்க விஞ்ஞானிகள் அனுப்பிச்ச அந்த ரோபோட்லாம் ஆராய்ச்சி பாத் ஃபைண்டர் போச்சுங்கிற, சோஜனர் போச்சுங்கிற, பாத் ஃபைண்டர், சோஜனர், இப்போ வந்து கியூரியாசிட்டி, இதெல்லாம் போய் படம் எடுத்து பட்டையை கலப்புது. இது மாதிரி பயங்கரமான ஆராய்ச்சி. இது என்ன மனிதனுடைய நாகரிகம் எங்கேயோ போயிடுச்சு. இப்போ எ- அஹ் செவ்- ம- செவ்வாயினுடைய முழு வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டானே. அது வேற ஹெலிகாப்டர் வேற பறக்க விட்டுருக்கிறான். அடேங்கப்பா, சாதாரண விஷயம் இல்லை. காற்று மண்டலமே இல்லை, அதுல ஹெலிகாப்டர் பறக்க விட்டுருக்கான்னா என்ன என்ன பயங்கரமான கற்பனை. அதெல்லாம் விஞ்சிட்டான். இயற்கையை புரிந்து கொண்டு போறான் வர்றான். அமெரிக்காவுடைய சாதனை மிகப்பெரிய சாதனை தான். ஆனால் பூமிக்கு இப்படித்தான் ஏற்படும் அப்படின்னு பூமி இப்ப நீ- அஹ் செவ்வாயை பத்தி முழுமையா ஆராய்ச்சி பண்றாங்க. அதை தண்ணி அஹ் தண்ணி ஓடிச்சுங்கிறான், கடைசியில இருக்குதுங்கிறான், தண்ணி ஆழத்துல இருக்குதுங்கிறான். இதே மாதிரி பூமி அப்ப அது அதுவும் சூரியன்ல இருந்து பி- சூரியன்ல இருந்து பிரிந்து போன ஒரு சிறு பகுதி தான். அது குளிர்ந்து நிலா பூமி மாதிரி எல்லாம் பூமியினுடைய அது வந்து நிலா பாரு, நிலத்தை அடிப்படையாக கொண்ட கோள். அதுவும் பாருங்க, அது நிலத்தை அடிப்படையாக கொண்ட கோள். வா- நம்ம எட்டு கோள்கள் ஒன்பது கோள்கள்ங்கிறான். எட்டு நெப்டியூன் புளூட்டோலாம் கணக்குல வர்றதில்லை நம்ம ஜாதகத்துல, அதெல்லாம் வர்றதே கிடையாது. ஆனால் இயற்கை சட்டத்தின்படி எட்டு கோள் தான் சொல்றான். எட்டு கோள். இந்த எட்டு கோள்ல பார்த்தீங்கன்னா நாலு தான் வந்து நிலக்கோளா இருக்குது. ஆனா நம்ம நெப்டியூன் புளூட்டோக்குள்ள போக முடியாது. அங்கே படு பயங்கரமான குளிர். நெப்டியூன் புளூட்டோலாம் கடைசியில இருக்குது. அதெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு செவ்வாய் அல்லது நிலா. அது சாத்தியமில்லை. இப்ப வெட்ட வெளியில தான் நமக்கு கரெக்ட். விண்வெளியில மிதவை வீடு தான் கட்டி வாழணும். அப்படித்தான் நமக்கு இருக்குது. மீண்டும் நம்ம இதை பத்தி ஆர நம்ம வந்து அஹ், இதுல மறுபடியும் பேசுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.